வணக்கம். அரசியல் A To Z. Thiru Muniyappan Duraisamy, அரசியல் ஆலோசகர். இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினெட்டாவது மக்களவை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிக நாடாளுமன்ற தொகுதிகளை வென்ற வெற்றி பெற்ற பத்து கட்சிகளை பற்றி இன்றைய காணொலியில் பார்க்கலாம். அந்த பத்து கட்சிகளின் பெயர்கள் இங்கு வரிசைப்படுத்தியுள்ளோம். Bharatiya Janata Party, Indian National Congress, Samajwadi Party, அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ், திராவிட முன்னேற்றக் கழகம், Telugu Desam Party, Janata Dal United, Shiv Sena Uddhav Balasaheb Thackeray, தேசியவாத காங்கிரஸ் கட்சி சரத் சந்திர பவார், சிவசேனா சிந்தே குரூப். இந்த கட்சிகள் முதல் பத்து இடம் பிடித்துள்ளவைகள். இரண்டாயிரத்தி நாலில் நாடாளுமன்ற தேர்தலின் தொகுதி விபரம். இந்த கட்சிகள் எத்தனை மக்களவையில் வெற்றி பெற்றுள்ளார்கள் என்பதை பத்தாம் எண்ணில் துவங்கி ஒன்றாம் எண் வரை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். பத்தாவது இடம் சிவசேனா இரண்டாக பிரிந்து அவைகளில் ஒன்று சிவசேனா சிந்தே அணி. இந்த தேர்தலில் போட்டியிட்டு ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்று இந்த வரிசையில் பத்தாம் இடம் பிடிக்கிறது. ஒன்பதாவது இடம் தேசியவாத காங்கிரஸ் கட்சி மகாராஷ்டிரா, சரத்சந்திர பவார் அணி என்சிபி எஸ்பி எட்டு தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்று ஒன்பதாவது இடம் பிடிக்கிறது. எட்டாவது இடம் சிவசேனா உத்தவ் தாக்கரே அணி மகாராஷ்டிரா ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்று எட்டாம் இடம் பிடிக்கிறது. ஏழாவது இடம் ஐக்கிய ஜனதா தளம் ஜேடியு அணி பீகார் பனிரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஏழாம் இடம் பிடிக்கிறது. ஆறாவது இடம் தெலுங்கு தேசம் கட்சி டிடிபி அணி ஆந்திர பிரதேசம் பதினாறு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆறாவது இடம் பிடிக்கிறது. ஐந்தாவது இடம் திராவிட முன்னேற்றக் கழகம் டிஎம்கே தமிழ்நாடு இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்று ஐந்தாவது இடம் பிடிக்கிறது. நான்காவது இடம் Trinamool Congress, All India Trinamool Congress West Bengal இருபத்தொன்பது தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இந்த வரிசையில் நான்காம் இடம் பிடிக்கிறது. மூன்றாவது இடம் சமாஜ்வாதி கட்சி எஸ்பி உத்தரப்பிரதேசம் முப்பத்தேழு தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இந்த வரிசையில் மூன்றாம் இடம் பிடிக்கிறது. இரண்டாவது இடம் இந்திய தேசிய காங்கிரஸ் ஐஎன்சி அகில இந்திய காங்கிரஸ் தொண்ணூத்தொன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று இந்த வரிசையில் இரண்டாம் இடம் பிடிக்கிறது. இந்த வரிசையில் முதலிடம் பிடிக்கும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி பிஜேபி இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று முதலிடம் பிடிக்கிறது.
இந்த பத்து கட்சிகளும் மொத்தம் வெற்றி பெற்ற தொகுதிகள் நானூற்றி எழுபத்தி ஒன்பதாகும். மீதமுள்ள அறுபத்தி நான்கு தொகுதிகள் இதர கட்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்றுள்ளன. மொத்தம் நாற்பத்தி ஒரு கட்சி, ஏழு இண்டிபெண்டன்ட் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்கள். நன்றி, வணக்கம்.